அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فما بكت عليهم السماء والأرض وما كانوا منظرين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்லு, அவர்களுக்காக வானமும் பூமியும் அளவும் இல்லை. ஒமா கானும் முன்லரீன், தப்பித்து கொள்ள அகவாசமும் கொடுக்கப்பட்டவர்களாகவும் அவர்கள் இல்லை என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இறைவனுக்கு விருப்பமான முறையில் தமது வாழ்வை அமைத்து கொண்ட நல்லடியார்களுக்கு மரணத்திற்கு பிறகும் அல்லாஹ் வழங்கும் படித்தரங்கள், அந்தஸ்துகள் என்பது பல்வேறு வடிவங்களில் உள்ளதா இருக்கின்றது. அதாவது ஒரு மனிதன் அல்லாஹுக்கு விருப்பமான முறையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டா அந்த மனிதனுடைய மரணமும் கூட, அந்த மரணத்திற்கு பின்னுண்டான அந்த அந்தஸ்துகளும் கூட மகத்தானதாக இருக்கின்றது அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். மேற்கூறப்பட்ட இந்த வசனத்தின் விரிவுரையில் ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் கூறும் விளக்கத்தை பெரும்பாலான விரிவுரையாளர்கள் இவ்வாறு எடுத்துரைக்கிறாங்க. மேற்கூறப்பட்ட இறை வசனத்தை கூறி ஒருவர் என்ன செஞ்சாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் இவ்வாறு கேள்வி கேட்டாங்க. ஒருவரின் இறப்பிற்காக, ஒருவனுடைய மரணத்திற்காக வானம் பூமி அழுமா என்று கேட்டார். வானம் பூமி அழக்கூடியதாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு மரணத்தினுடைய விஷயத்துல ஒரு மனிதர் கேட்கின்றார். அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஆம், உலகில் உள்ள படைப்பினங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு வாசல் இருக்கிறது. அந்த வாசல் வழியாகவே அவர்கள் செய்கிற நல்ல அமல்கள் தினந்தோறும் வானவர்களால் அல்லாஹுவின் திருமுன் சமர்ப்பிக்கப்படுகின்றது என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிவிட்டு அடுத்தது சொன்னாங்க, அதே போன்று அவற்றிற்கான ரிசுக்குகள், வாழ்வாதாரங்களும் அந்த வழியாகவே வானவர்கள் மூலமாக நாள்தோறும் இறக்கப்படுகின்றது.
எந்த அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்துல ஒவ்வொரு மனிதனுடைய அந்த நல்லறங்களும் நல்ல அமல்களும் அல்லாஹ்வின் முன்பு சமர்ப்பிக்கப்படுகின்றதோ அந்த வழியாகவே வானவர்கள் நாள்தோறும் என்ன செய்யறாங்க, அந்த ரிசுக்கையும் வாழ்வாதாரங்களையும் கொண்டு வராங்க அப்படிங்கிறத ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. எனவே நல்லோர்களின் நல்ல அமல்கள் திடீரென தடைபடுகிற போது, அதாவது ஒரு மனுஷர் என்ன செய்யறாரு, நல்ல அமல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, எல்லா விதமான நல்லறங்களையும் செய்து கொண்டே இருக்கின்றார். அப்படிப்பட்ட நல்லோர்களின் நல்ல அமல்கள் அவங்களுடைய மரணத்தின் மூலமாக திடீரென தடைபடுகிற போது அவர்களுக்கு சென்று கொண்டிருந்த ரிசுக்கு வாழ்வாதாரங்கள் நிறுத்தப்படுகின்ற போது வானம் அழுகின்றது. அதே போன்று அவர் வழக்கமாக தொழுத இடங்களும் அவர் அல்லாஹ்வை திக்ரு செய்த இடங்களும் அவரின் பிரிவால் வருந்திக் கொண்டிருக்கின்றது, வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றது, அழுகின்றது என்பதாக ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி தப்சீரை இப்னு ஜரீர், தப்சீரை இப்னு கசீர், தப்சீரை குர்தூபி என்ற நூல்களில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக ஒரு மனிதனுடைய அந்த நற்செயல்கள் ஒரு மனிதனுக்கு என்னென்ன மகத்துவத்தை வழங்கக்கூடியதாக இருக்கின்றது, அந்த மனிதன் மரணித்து விட்டால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் எவ்வாறு என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் பார்த்தோம். இதே செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வாறு சொல்வாங்க. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாமின் முஃமினின் இல்லா வலஹு பாபானி, ஒரு எந்த ஒரு முஃமினுக்கும் வானத்தில் இரண்டு வாசல்கள் இருந்தே தவிர இல்லை. ஒரு மனிதனுக்கு, உண்மையான முஃமின்களுக்கு ரெண்டு வாசல் இருக்குது. வானத்துல ரெண்டு வாசல்கள் இருக்கின்றது. அதுல ஒன்று பாபுன் யஸ்ஆது மின்ஹு அமலுஹு, ஒரு வாசல் வழியாக அவர் செய்கிற நல்ல நல்லறங்கள் நல்ல அமல்கள் தினந்தோறும் தினந்தோறும் வானவர்களால் அல்லாஹ்வின் திருமின் திருமுன் சமர்ப்பிக்கப்படுகின்றது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது ஒரு வாசல் வழியாக அவர் செய்கிற நல்ல அமல்கள், நல்லறங்கள் தினந்தோறும் வானவர்களால் அல்லாஹுவின் திருமுன் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அதே போன்று ஒ பாபுன் என்சிலு மின்ஹு ரிஸ்குஹு, இன்னொரு வாசல், மொத்தம் ரெண்டு வாசல் சொன்னாங்க இல்லையா, அந்த ரெண்டு வாசல்கள்ல இன்னொரு வாசல் வழியாக அவருக்கு ரிசுக்குகள், வாழ்வாதாரங்கள் அந்த வழியாக வானவர் மூலம் நாள்தோறும் இறக்கப்படுவதும் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்தது சொல்றாங்க, ஃபைதா மாத்த, அந்த முஃமின் இறந்து விட்டால், அந்த முஃமின் மரணித்து விட்டால், பகையா அலைஹி, அந்த இரண்டு வாசல்களும் அழுகின்றது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தையும் ஓதி காண்பிச்சாங்க. அதாவது ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்து வமா கானு முன்தரீன் என்ற அந்த திருவசனத்தை என்ன செஞ்சாங்க, ஓதி காண்பித்தாங்க. அதாவது நல்லோர்களுக்காக வானம் பூமி கூட அழுகக்கூடியதாக இருக்கும். ஆனா அந்த நல்லறங்களில் ஈடுபடாத ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும்? அவர்களுக்காக வானமும் பூமியும் அழவும் இல்லை, தப்பித்து கொள்ள அகவாசமும் கொடுக்கப்பட்டவர்களாகவும் அவர்கள் இல்லை என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கூறக்கூடிய அந்த திருமறை வசனத்தையும் என்ன செய்யறாங்க, ஓதி காண்பித்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த அழுகை அந்த நல்லோர்களுக்காக அழக்கூடிய அந்த வானத்தை பற்றி இன்னொரு விளக்கம் சொல்லப்படுகின்றது. இந்த அழுகை நாற்பது நாட்களுக்கு, அந்த மனிதன் மரணித்து விட்ட நாற்பது நாட்கள் வரையாகும் என்பதாக சுஃபியானு சவ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் வானம் அழுவதன் அடையாளம் எப்படி இருக்குன்னா, அதிகாலை பொழுதில் வானம் செந்நிற தோற்றத்தில் காட்சி தரும் என்றும் அறிஞர் பெருமக்கள் என்ன செய்யறாங்க, விளக்கம் தராங்க. அன்பானவர்களே, ஆக இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது அந்த இறைவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி அல்லாஹ்வுடைய விருப்பத்தையும் அல்லாஹ்வுடைய அந்த ரிலா என்ற பொருத்தத்தையும் பெற்றுவிட்டால் அந்த மரணத்திற்கு பிறகு கூட அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா வழங்கக்கூடிய படித்தரங்கள், அந்தஸ்துகள் எந்த அளவிற்கு உயர்வானதாக இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸின் மூலமாகவும் இறைமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. இல்லாமல் அல்லாஹ் இந்த உலகில் வாழ்கின்ற பொழுது நல்லறங்களை நிரப்பமான முறையில் செய்து அந்த நல்லறத்தின் மூலமாக நாளை மறுமையில் உயர் அந்தஸ்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.